டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இட மதிப்பு, அதாவது place value எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுன்னு ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் பார்க்கலாம். இது அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஸ்டின். அதுக்கு முன்னால் நம்மளுடைய சேனலில் period in Indian system of numeration இது வரைக்கும் படிக்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்து படிச்சுக்கிடுங்க. அல்லது நம்ம சேனலை ஒரு ஒன் டைம் விசிட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Find the place value of ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, seven three eight two five. நம்ம இந்தியன் சிஸ்டம் ஆஃப் நியூமரேஷன் எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா one, ten, hundred, thousand, ten thousand, lakh அப்படி அந்த மெத்தடில் போகும். இப்போ செவனோட ஒரு அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க, செவனோட place value எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வலது கை, நம்மளுடைய வலது கையிலேருந்து இடது கையை நோக்கி போகும்பொழுது ஃபஸ்ட்டு உள்ளது ஒன்றா இருக்கும். அதாவது இதை ஒன், டென், ஹண்ட்ரட், தௌசண்ட், இது டென் தௌசண்ட். இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபைவ் இருக்குது. ஃபைவ்க்கு ஈக்குவல் ஒன்றா அப்படின்னா ஒன்றும் இல்லை. அதை என்ன பண்ணணும்னா five into one equal to five. ரெண்டாவது உள்ளது two into ten equal to twenty. மூன்றாவது எடுத்துக்கிட்டோம்னா eight into hundred equal to eight hundred. நான்காவது எடுத்துக்கிட்டோம்னா three into thousand equal to three thousand. அஞ்சாவது செவன் நம்பர் இருக்குது, seven into ten thousand equal to seventy thousand. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இப்போ ஃபைவோட வேல்யூ என்னென்னு கேட்டால் ஃபைவ்னு நம்ம ஈஸியாக எழுதலாம். டூவோட place value என்னென்னு கேட்டால் டுவெண்ட்டி. எயிட்டோட place value என்னென்னு கேட்டால் எயிட் ஹண்ட்ரட். த்ரீயோட place value என்னென்னு கேட்டால் த்ரீ தௌசண்ட். அவங்க ஒன்றா தான் கண்டுபிடிக்க சொன்னாங்க, நம்ம எல்லாத்தையுமே தெளிவாக உங்களுக்கு சொல்லி தந்தாச்சு. செவனோட place value லாஸ்ட்டாக அவங்க கேட்டிருக்கிறது செவனோட place value. செவனோட place value என்னென்னு கேட்டால் செவன்ட்டி தௌசண்ட். இவ்வளோ தான் இதனுடைய மதிப்பு. That's all. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. இதை கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை படித்து வச்சுக்கிடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு எப்போமாவது கண்டிப்பாக யூஸ் ஆகும். மீண்டும் ஒரு வீடியோவில், அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.